வணக்கம். உள்ளங்கை உள்ளங்காலில் அதிக அளவு வியர்வை தொல்லையை போக்கும் சில எளிய வழிமுறையை பார்ப்போம். வியர்வை என்பது நமது உடலில் இருக்கும் அதீத வெப்பத்தை வெளிப்படுத்தி நமது உடலை தேவையான அளவிற்கு குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள இயற்கை அன்னை நமக்கு அருளிய வரம்தான் இந்த வியர்வை. சிலருக்கு உடலில் இருக்கும் வியர்வை சுரப்பிகளை விட அவர்களின் உள்ளங்கை மற்றும் உள்ளங்காலில் அதிகப்படியான வியர்வை சுரப்பிகள் இருக்கும். இதனால் உடலில் பிற பகுதிகளில் வெளியேறும் வியர்வையின் அளவை விட அவர்களின் உள்ளங்கை மற்றும் உள்ளங்காலில் அதிகமாக வியர்வை சுரக்கும். இப்படிப்பட்டவர்களுக்கு பேப்பரில் எழுதுவது மிகவும் கடினமாக இருக்கும். எழுதும் பொழுது வியர்வையானது அந்த பேப்பரையே முழுமையாக நனைத்துவிடும். மேலும் உள்ளங்காலில் அதிகப்படியான வியர்வை சுரப்பவர்களுக்கு அவர்கள் எங்கேனும் சிறிது தூரம் நடந்து செல்லும் பொழுது கால் முழுவதும் வியர்த்து வடிந்து கொண்டே இருக்கும். இதனால் அவர்கள் காலில் அளவுக்கு அதிகமாக அழுக்குகள் சேர்ந்து பார்ப்பதற்கே அருவருப்பாக இருக்கும். உள்ளங்கையில் வியர்வை அடிக்கடி ஏற்பட்டால் கைஃபர் தைரோயிடம் என்று மருத்துவ ரீதியாக கூறப்படுவதுண்டு. தைராய்டு கோளாறு உள்ளவர்களுக்கு இப்படி அடிக்கடி வியர்க்கும். இதுபோன்று உள்ளங்கைகளிலும் உள்ளங்கால்களிலும் சுரக்கும் அதிகப்படியான வியர்வையை கட்டுப்படுத்த ஒரு எளிய வழிமுறையை பார்ப்போம். காக்கரட்டான் இலைச்சாறு, இஞ்சிச்சாறு, தேன் ஆகிய மூன்றையும் சம அளவாக எடுத்து கலந்து அதை ஒரு தேக்கரண்டி அளவு தினமும் 2 வேளை குடித்து வர உடல் சூடு தணியும். இதனால் அவர்கள் கைகள் மற்றும் கால்களில் ஏற்படும் அதிகமான வியர்வை கட்டுப்படும். மேலும் இலந்த மர இலைகள் உள்ளங்கைகள் மற்றும் கால்களில் உள்ள அதிகப்படியான வியர்வையை நிறுத்திவிடும். தினமும் இருவேளை இலந்த மர இலைகளை எடுத்து அதை நன்றாக நசுக்கி அதிலிருந்து சாறு எடுத்து உங்கள் உள்ளங்கை மற்றும் கால்களில் தடவி வர வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து தடவி வரும்போது அதிகப்படியான வியர்வை நின்றுவிடும். மேலும் உள்ளங்கை உள்ளங்கால் வியர்ப்பவர்கள் அடிக்கடி கை கால்களை குளிர்ந்த நீரில் கழுவி கொண்டே இருந்தால் வியர்ப்பதை தவிர்க்கலாம். அதிகமாக பதட்டப்படுபவர்களுக்கும் இந்த கை கால்களில் வியர்வை அதிகமாக வரும். அவர்கள் பதட்டத்தை குறைத்து நிதானமாக இருப்பதால் வியர்வையை தவிர்க்கலாம். நிறைய மோர் குடிப்பதால் வியர்வை அடங்கும், உடல் குளிர்ச்சியடையும். இளநீர் வெறும் வயிற்றில் குடிப்பதும் அதிகப்படியான வியர்வையை கட்டுப்படுத்தும். திராட்சை பழத்தின் சாறு எடுத்து அதை 200 மில்லி அளவில் தினமும் குடித்து வரும்போது வியர்வை குறையும். தனியா கஷாயத்தை குளிர்வித்து 50 மில்லி லிட்டர் அளவில் தினமும் இருவேளை குடிக்க வேண்டும். இவ்வாறு செய்யும் போது உள்ளங்கை மற்றும் உள்ளங்கால்களில் வியர்வை அடங்கும். மேலும் உள்ளங்கை மற்றும் கால்களில் அதிகமாக வியர்ப்பவர்கள் தினமும் இருவேளை குளிப்பது வியர்வையை கட்டுப்படுத்தும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.